செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு 16 கிலோமீட்டரில் ஒரு 78 சென்ட் தார் ரோட்டு மேலே பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி பக்கம் வருங்க. ஜலமொழியிலே வந்து தடை விட்டுருக்குறாங்க உள்ளே போகிறதுக்குங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி வருங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வெங்காயக்காடு இருக்குதுங்க. மேவோடு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க ஃபுல்லாகவேங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இதான் ஒரு ரோடு பேஸுங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 78 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 57,000 விலை சொல்கிறாங்க. அதாவது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 78 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஏதாவது ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை போடுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மண் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. காடும் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணியாக இந்த ஏரியாவிங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 78 சென்ட்டுங்க.